சிறுபான்மை நல உரிமையினுடைய பிரிவு செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி டாக்டர் சுபேர் கான் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா சுப்பிரமணியம் அவர்களே சேகர்பாபு அவர்களே நாசர் அவர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே மேயர் மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் ஐயா காதர் மொயிதீன் அவர்களே காங்கிரஸ் பெரிய இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான என்னுடைய பாசமிகு சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர் அவர்களே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் ஆலூர் ஷா நவாஸ் அவர்களே அன்புக்குரிய அல்தாப் அவர்களே பஷீர் அகமது அவர்களே தமிமுன் அன்சாரி அவர்களே நவாஸ் கனி பக் தலைவர் நவாஸ் கனி அவர்களே சிறுபான்மை நல ஆணையத்தினுடைய தலைவர் திரு அருண் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகளே தமிழ்நாடு அரசினுடைய காஜிகள் திரு முகமது அக்பர் அலி ஷா ஆமிரி அவர்களே திரு குலாம் முகமது கான் அவர்களே திரு இல்லியாஸ் ரியாஜி அவர்களே ரேலா மருத்துவமனையினுடைய இயக்குனர் பிரபல டாக்டர் முகமது ரேலா அவர்களை தமிழ்நாடு முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களை உள்ளாட்சி அமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளை தலைமை கழக நிர்வாகிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் கழக சிறுபான்மை அணியின் சார்பில் நல உரிமை பிரிவின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த எக்தார் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த இனிய நிகழ்ச்சியை இந்த இனிய விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள அருமை சகோதரர் துறைமுகம் காஜா அவர்களையும் நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய அருமை தம்பி டாக்டர் சுபேர்கான் அவர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் இருவருக்கும் என்னுடைய சார்பில் மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கண்ணியத்திற்குரிய அவர்களும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படத்தை வச்சு இந்த விழா அழைப்பதை மிக சிறப்பாக வடிவமைச்சிருக்கிறாங்க இதைவிட சிறப்பான மிக பொருத்தமான படம் நிச்சயமாக அமையாது இந்த படம் அவருடைய நட்பின் அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கிறது காலங்காலமாக இன்ப துன்பங்களில் உறவா நட்பா உரிமைகளுக்கான குரலா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிக்குது என்பதற்கான அடையாளம் தான் இந்த புகைப்படம் தலைவர் கலைஞருக்குள் சிந்தனை மாற்றத்தை உருவாக்கினதில் தாரு இஸ்லாம் இதற்கும் தாவுல் பெரிய பங்கு இருக்கு இன்னும் சொல்லணும்னா பேர அண்ணா அவர்களையும் தலைவர் கலைஞரையும் இணைக்க பாலமாக இருந்ததே இஸ்லாமிய சமுதாயம் தான் திருவாரூரில் நடந்த மிலாது நபி விழாவில் தான் பேர எங்க அண்ணாவர்களையும் தலைவர் கலைஞர்களும் முதல் முதலாக சந்திச்சுக்கிட்டாங்க தலைவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நண்பர்கள் இருப்பாங்க அதில் குறிப்பா அசன் அப்துல் காதர் கருணை ஜமால் கவிஞர் காமூர் ஷெரீஃபோடு தலைவர் கலைஞருக்கு இப்படி உறுதுணையாக இருந்த இஸ்லாமியர்கள் பல நண்பர்கள் உண்டு இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கும் தலைவர் கலைஞருடைய புகழை சொல்லக்கூடிய கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்க என்ற பாட்டை பாடினவர் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நாகூர் அணிபாவர்கள் இசைமுரசு நாகூர் அனிபாவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எங்கள் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த அதற்கு தோல் கொடுத்து நின்னவர் கண்ணியத்திற்குரிய காகிதம் இல்லாதவர்கள் முஸ்லிம் சமுதாயத்துக்கு நீங்க செஞ்ச உதவிக்கெல்லாம் என்னுடைய நன்றின்னு காகிதமில்லாதவர்கள் கடைசி நேரத்தில் அவர் மறைவதற்கு முன்னால் தலைவர் கலைஞருடைய கையை பிடித்துக் கொண்டு சொன்னார் ஆக அவர் நன்றி சொன்னது அதுவரை செஞ்ச நன்மைக்காக மட்டும் இல்லை அதை விட அதிகமான நன்மைகளை தொடர்ந்து முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் செய்வார் செஞ்சார் தலைவர் கலைஞருடைய சாதனையை நான் பட்டியலிடும்னா நேரமில்லை இல்லை அதனால் சுருக்கமாக சொல்லுகிறேன் முதல் முறை ஆட்சிக்கு வந்ததும் மிலாது நபிக்கு அரசு விடுமுறை விட்டார் அதை அதிமுக அரசு ஆட்சிக்கு வந்ததாக ரத்து செஞ்சது மீண்டும் ஆட்சிக்கு வந்த தலைவர் கலைஞர் அந்த ரத்த ரத்து செஞ்சு மீண்டும் படைபடி மிலாது நபைக்கு அரசு விடுமுறை அறிவித்தார் உருது பேச முஸ்லிம்களை பிற்படுத்தவர் பட்டியலில் சேர்த்தார் சிறுபான்மையினர் நல ஆணையத்தை தொடங்கினார் வக்பாரிய சொத்துக்களை பராமரிக்க முதல் முதலாக மானியம் வழங்கினார் தமிழ்நாடு சிறபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் தொடங்கினார் உருது அகாடமி தொடங்கினார் காகிதமிளத் மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கி இடம் ஒதுக்கினார் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்தார் காகிதமிளத் மகளிர் கல்லூரியை உருவாக்கினார் கைதமில்லத் ஆண்கள் கல்லூரிக்கு இடம் வழங்கினார் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் தலைவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் வேறு தான் வேறுன்னு எப்போவுமே நினைச்சதில்லை எனக்கு நன்றி சொல்லி உங்ககிட்ட இருந்து என்னை பிரிச்சிடாதீங்கன்னு அவர் அடிக்கடி சொல்லி இருக்கிறார் அவருடைய வழித்தடத்தில் தான் நம்முடைய இன்றைய திராவிட ஆட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது சிறுபான்மையினருடைய சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை கடந்த நான்காண்டு ஆட்சியில் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அண்மையில் கூட தமிழ்நாடு ஆட்சி இல்லம் கட்டப்படும் அறிவிச்சிருக்கிறோம் இஸ்லாமிய மக்களுக்கான நம்ம திராவிட மாடல் முத்தாய்ப்பான சில சொல்லணும்னா தமிழ்நாடு சாதனைக்கு ஆண்டு நிர்வாக மானியம் எண்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருது தலா ரூபாய் வீதம்

இருபத்தி பயனாளிகளுக்கு கோடி ரூபாய்க்கு கடன்கள் சிறுபான்மையின மக்கள் பயன்பெற பல்வேறு நலத்திட்டங்களுக்கு கடந்த கோடி சிறுபான்மையின கிராமப்புற பெண் குழந்தைகளோட கல்வியை ஊக்குவிக்க எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு மாணவியருக்கு நாலு கோடி எண்பத்தி லட்சம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசு சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கு வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை நிறுத்திடுச்சு எனவே மாநில அரசு இந்த ஆண்டு முதல் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வர அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை பயிலக்கூடிய முஸ்லீம் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்கி கொண்டிருக்க வக்பாரியம் மூலம் வழங்கக்கூடிய பன்னெண்டு கோடிய பதினேழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம் இந்த திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவிகள் பயன்பெறாங்க தொன்மையான பள்ளிவாசல்கள் புனரமைக்க பணிகளுக்கு இதுவரை பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பத்து தர்காக்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்கு பள்ளிவாசல்கள் தர்காக்கள் பக் நிறுவனங்களை புனரமைக்கூடிய பணிகளுக்கு இதுவரை இருபத்தி மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு முன்னூற்றி எட்டு வக் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் முஸ்லீம் மகளிர் உதவி உதவக்கூடிய சங்கங்களுக்கு அரசு நிதி உதவியா பதினைந்து கோடிய நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு வழங்கப்பட்டிருக்கு உளவாக்கல் மற்றும் இதர பணியாளர்கள் நலவாரியம் மூலமா ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு பக்வாரியத்திற்கு ஆண்டுதோறும் ரெண்டு கோடிய ஐம்பது லட்சம் ரூபாய் நிர்வாக மானியம் வழங்கப்பட்டு வருது இப்படி இஸ்லாமிய பெருமக்களுடைய சமூக பொருளாதார வாழ்வியல் மேம்படுத்தக்கூடிய அரசாக நம்ம அரசு திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அரசியல் ரீதியாக அச்சுறுத்தல் வருகிற போதெல்லாம் இஸ்லாமியர்களை காக்கக்கூடிய அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது மற்ற மாநிலங்களில் வருந்தத்தக்க சூழல் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் மத ரீதியான வன்முறைகள் ஏற்படாமல் காத்து வரக்கூடிய அரசா நம்ம திமுக அரசு எப்பவுமே இருந்து வந்திருக்கு குடியுரிமை திருத்த சட்டம் மூலமா அச்சுறுத்தல் ஏற்பட்டப்போ அதுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தை நடத்தி ஒரு கோடி மக்கள் கிட்ட கையெழுத்து பெற்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சோம் ஆனா இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து வாக்களிச்ச கட்சி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கட்சி குடியுரிமை திருத்த சட்டத்தை மாநிலங்களில் அதிமுக உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களிச்சிருந்தா அந்த சட்டமே இருக்காது ஆனா திமுகவும் கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து நாம் வாக்களிச்சோம் மக்கள் மன்றத்திலேயே போராடணும் ஆனா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பழனிசாமி என்ன கேட்டார் குடியுரிமை திருத்த சட்டத்தால ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார் யாருக்கு குடியுரிமை பறிபோனதுன்னு கேட்டார் இதை சிறுபான்மையின மக்கள் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டீங்க இப்போ அவர் எந்த கூச்சமும் இல்லாம இஸ்லாமிய விழாவில் போய் கலந்துகிறார் ஆபத்து வரும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு விட்டு அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம இப்படி சிலர் இப்தார் விழாவில் கலந்துக்கிறாங்க பொது சிவில் சட்டத்துக்கு எதிராகவும் இது மனித உரிமையை பறிக்குதுன்னு மத்திய சட்ட ஆணையத்தை கடிதம் திமுக தான் இப்போ கூட சட்ட திருத்த மசோதா இந்திய அளவில் பேசும் பொருளாக இருக்கு சிறுபான்மையின மக்களுடைய உரிமையை நோக்கத்தோடு பாஜக நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக எதிர்த்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறது திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் ஒருவேளை சட்டமானால் அதை ரத்து செய்ய உச்ச நீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்படும் என்று ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம் பாஜக அரசோட சரி திட்டங்கள் நிறைவேற திமுக ஒருபோதும் அனுமதிக்காது உறுதியாக போராடுவோம் உங்களுக்கு எப்போதும் துணையாக நாங்கள் இருப்போம் இப்படி இஸ்லாமிய உரிமையை காப்பாற்றுறீங்களா காப்பாற்றக்கூடியவங்களாக செயல்படுவாங்க நாங்கள் இஸ்லாமிய உரிமைக்கு போராடுறவங்க வாதாடுறவங்க தான் இப்படியான விழாக்களில் கலந்துக்கிட்டு தகுதி கலந்துக்கிறதுல தகுதி படைத்தவங்களாக இருக்கிறோம் அந்த தகுதியோட அந்த உள்ளார்ந்த அன்போட அந்த சகோதர உணர்வோட நாங்கள் இதுபோன்ற விழாக்களை நடத்துகிறோம் பங்கேற்கிறோம் சிறுபான்மையை மக்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நலத்திட்டங்களை அரசின் மூலமாக தொடர்ந்து நிறைவேற்றுவோம் அதே நேரத்தில் இஸ்லாமியர்களுடைய அரசியல் உரிமைகளை நிலைநிறுத்தி அவர்களுக்கு காவல் அரணாக விளங்குகிற இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்னாலும் இருக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் எனது புனித ரம்லான் வாழ்த்துக்களை இப்பொழுதே தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்